மேலும் என்ன என்ன நிறுத்திட்டீங்க ஜோசியரை அப்படின்னா வந்தியத்தேவன். தம்பி, பகலில் பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரியில் அதுவும் பேசக்கூடாது. ஆனாலும் உன்கிட்ட சொன்னால் பாதகம் இல்லை. இப்போ சக்கரவர்த்திக்கு அதிகாரம் ஏது? எல்லா அதிகாரத்தையும் பழுவேட்டரையர்கள் தானே வச்சுருக்காங்க அப்படின்னார் ஜோசியர். இப்படி சொல்லிட்டு ஜோசியர் வந்தியத்தேவனோட முகத்தை மறுபடியும் ஒரு தடவை பார்க்குறார். ஜோசியரை, நான் பழுவேட்டரையரோட ஒற்றன் இல்லை, அப்படி சந்தேகப்பட வேணாம். சற்று முன்னால் ராஜ்யங்களும் ராஜ வம்சங்களும் நிலைத்து நில்லாமை பற்றி சொன்னீர்கள்ல, நான் பிறந்த வாணர் குலத்தையே உதாரணமாக சொன்னீங்க. தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்கள், சோழ வம்சம் வருகாலம் எப்படி இருக்கும்? சந்தேகம் சிறிதுமின்றி சொல்கிறேன் கேள். ஆனி மாத கடைசியில் காவேரியிலையும் காவேரி கிளை நதிகள்லையும் புது வெள்ளம் வரும். அப்போது அது நாளுக்கு நாள் பெருகி போகும். புது வெள்ளம் என்பது காவேரி தீரத்தில் உள்ளவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆவணி புரட்டாசி வரையிலும் வெள்ளம் பெருகி கொண்டு தான் இருக்கும். கார்த்திகை மார்கழி வெள்ளம் வடிய ஆரம்பிக்கும். இது வடிகிற வெள்ளம் என்பது காவேரி கரையில் உள்ளவர்களுக்கு தெரிந்து போகும். சோழ சாம்ராஜ்யம் இப்போது நாளுக்கு நாள் பெருகும் புது வெள்ளத்தை போல ஒத்திருக்கு. இன்னும் பல நூறு வருஷம் இது பெருகி பரவி கொண்டே இருக்கும். சோழ பேரரசு இப்போது வளர்பிறை சந்திரனாக இருக்குது. பௌர்ணமிக்கு இன்னும் பல நாட்கள் இருக்குது. ஆகையால் மேலும் மேலும் சோழ சாம்ராஜ்யம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும்னாரு ஜோசியர். வந்தனம், ஒரே ஒரு விஷயம் மட்டும் முடியுமானால் சொல்லுங்கள். எனக்கு கப்பல் ஏறி கடற்பயணம் செய்யணும்னு ஆசை இருக்குது, நடக்குமா? வந்தியத்தேவன் கேட்டான். அந்த விருப்பம் நிச்சயமாக கைகூடும். நீ சகட யோகக்காரன். உன் காலில் சக்கரம் இருக்கிறது போலவே ஓயாமல் சுற்றி கொண்டிருப்பாய். நடந்து போவாய், குதிரை மேலே ஏறி போவாய், யானை மேலே போவாய், கப்பல் ஏறியும் போவாய். சீக்கிரமே உனக்கு கடற்பிரயாணம் செய்யும் யோகம் இருக்கிறது அப்படின்னார் ஜோசியர். ஐயா, தற்போது ஈழத்தில் யுத்தம் நடக்குது இல்லையா? இளவரசர் அருள்மொழிவர்மரை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை, தெரிஞ்சிருக்கும். அவருடைய கிரகங்களும் நட்சத்திரங்களும் எப்படி இருக்குது? தம்பி, கப்பலில் பிரயாணம் செய்வோர் திசையின்றி திசை அறியறதுக்கோசரம் ஒரு காந்த கருவி உபயோகிக்கிறாங்க. கலங்கரை விளக்கங்களும் உபயோகப்படுது. ஆனால் இவற்றை விட இதெல்லாம் விட நடுக்கடலில் கப்பல் விடும் மாடிகளுக்கு உறுதுணையாக இருக்குது தெரியுமா? வட திசையில் அடிவானத்தில் துருவ நட்சத்திரம் தான். மற்ற நட்சத்திரங்கள் கிரகங்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து போய்கிட்டே இருக்கும். சப்த ரிஷி மண்டலங்களும் திசை மாறி பிரயாணம் செய்யும். ஆனால் துருவ நட்சத்திரம் மட்டும் இடத்த விட்டு அசையாமல் அப்படியே இருக்கும். அந்த துருவ நட்சத்திரம் போன்றவர் தான் சுந்தர சோழ சக்கரவர்த்தியோட கடைக்குட்டி பையன் இளவரசர் அருள்மொழிவர்மர். எதற்கும் நிலை கலங்காத திட சித்தமுடையவர், உறுதியான மனநிலை உள்ளவர். தியாகம், ஒழுக்கம் முதலிய குணங்கள் போலவே வீர பருஷத்திலையும் சிறந்தவர். கல்வி அறிவு போல உலக அறிவும் படைச்சவர். பார்த்தால் பசி தீரும் என்று சொல்லக்கூடிய பால்வடியும் முகம் கொண்டவர். அதிர்ஷ்ட தேவதையின் செல்வ புதல்வர். மாலுமிகள் துருவ நட்சத்திரம் சொல்கிற மாதிரி வாழ்க்கை கடலில் இருக்கும் உன் போன்ற வாழ்வர்கள் அருள்மொழிவர்மரை குறியாக வைத்துக் கொள்வது மிக பலனளிக்கும் அப்படின்னார் ஜோசியர். அப்பப்பா, அருள்மொழிவர்மரை பற்றி எவ்வாறெல்லாம் சொல்கிறீங்க? காதலனை காதலி வர்ணிக்கிறது போலவா இருக்குது. தம்பி, காவிரி தீரத்தில் உள்ள யாரை கேட்டாலும் என்ன போல தான் சொல்வார்கள். மிக்க வந்தனம் ஜோசியரே, சமயம் நேர்ந்தால் உங்கள் புத்திமதிப்படி நடப்பேன் அப்படின்னா வந்தியத்தேவன். உன்னுடைய அதிர்ஷ்ட கிரகம் உச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோன்னார் ஜோசியர். என் மனமார்ந்த வந்தனத்துடன் என்னால் இயன்ற பொன் தனமும் கொஞ்சம் சமர்க்கிறேன், தயவு செஞ்சு ஏற்றுக்கணும்னு சொல்லி 5 கழஞ்சி பொன் நாணயங்களை வந்தியத்தேவன் கொடுத்தான். வாணர் குலத்தோட கொடைத்தன்மை இன்னும் குறையலன்னு சந்தோஷமாக சொல்லிக்கிட்டே ஜோசியர் எடுத்துக்கிட்டார்.